வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம கடக லக்னத்தை பற்றி பார்ப்போம் வாங்க. கடக லக்னம் இது காலபுருஷனுடைய நான்காவது வீடு. இரட்டை ராசி, பெண் ராசி. இது சந்திரனுடைய வீடு. உணர்வுகளின் தொகுப்பு தான் சந்திரன். இதில் அறிவோட உச்சகிரகமான குரு உச்சம் பெறாரு. ஆத்திரன் ஆத்திரம் கோபத்தோட உச்சகிரகமான செவ்வாய் வந்து நீச்சம் பெறுவார். பேசிக்காக சந்திரன் ஒரு தாய் கிரகம். இது பல ஞானிகளையும் பெரும் தொழிலதிபர்களையும் வெற்றியாளர்களையும் உருவாக்குற லக்னம் தான் கடகம். இது ஒரு ஸ்பெஷலான லக்னம் தான். இந்த பிறவியில் ஒரு மனுஷன் ஏன் கடக லக்னத்தில் பிறந்திருக்கான் அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னா, முற்பிறவியில் வேலை வேலை வேலைன்னு உழைப்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு குடும்பத்தை கவனிக்காமல் இருந்திருப்பாங்க. குடும்பத்தில் அந்யோன்யமாக அந்யோன்யமாக இல்லாமல் இருந்திருப்பாங்க. உறவுகளிடம் நமக்கான நேரத்தை செலவிடாமல் இருந்திருப்பாங்க. சந்தோஷமாக தாய் தகப்பனிடமோ மனைவியிடமோ பேசி சிரிக்காமலோ குழந்தைகளுக்கான நேரத்தை ஒதுக்காமலோ இருந்து கடைசி காலகட்டத்தில் இதை உணர்ந்து ஏக்கத்தோட மரித்த ஜீவன்கள் தான் இந்த ஜென் இந்த பிறவியில் வந்து கடக லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. ஸோ அதனால் இந்த பிறவியில் உங்களின் உறவுகளுக்கு உரிய நேரத்தை ஒதுக்கி ஒதுக்கி மன் மகிழ்ச்சிகரமாக இருப்பது தான் உங்களோட கர்மா. பணம் சம்பாதிக்கிறது, சொத்து சேர்க்குறதெல்லாம் தானாகவே நடக்கும். இது கடக லக்னத்துக்கே இது இயல்பாகவே இது கொடுத்துரும். ஸோ இந்த ஜென்மத்தில் சென்டிமெண்ட்டான விஷயத்துக்கு சென்டிமெண்ட்டான விஷயத்துக்கு மனம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வாழணும்.